இந்தியாவில் ஹெச்.எம்.பி.வி. தொற்றால் பாதித்தோரின் எண்ணிக்கை 3ஆக உயர்வு. கர்நாடகாவை தொடர்ந்து குஜராத் குழந்தைக்கும் தொற்று உறுதி. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை ஆளுநரை வைத்து திசை திருப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் முயற்சிப்பதாக அண்ணாமலை குற்றச்சாட்டு. நாளை நடைபெறவிருந்த இரு செயற்கைக்கோள்களை விண்ணில் இணைக்கும் ஸ்பேஸ் டாக்கிங் திட்டத்தை 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது இஸ்ரோ. சத்தீஸ்கர் மாநிலம் பிஜாப்பூர் பகுதியில் பாதுகாப்பு படை வீரர்கள் சென்ற ஊர்தி மீது நக்சலைட்டுகள் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் 9 பேர் பலி. புதுச்சேரியில் ஆளுநர் உரையின் போது முதலில் தேசிய கீதமும் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்தும் பாடுவது மரபு என பேரவைத் தலைவர் செல்வம் விளக்கம். கேரள மாநிலம் இடுக்கியில் 30 அடி பள்ளத்தில் அரசு பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழப்பு, 30 பேர் படுகாயம். மாட்டுப்பொங்கல் நெருங்கியுள்ள நிலையில் கும்பகோணம் அருகே மாடுகளை அலங்கரிக்க பயன்படும் நெட்டி மாலை தயாரிக்கும் பணிகள் தீவிரம். மதுரை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆட்சியர் அலுவலகம் முன்பு நாகமலை புதுக்கோட்டை பகுதி மக்கள் போராட்டம். திருவள்ளூர் அருகே விரைவு தொடர்வண்டியில் தூங்கிக் கொண்டிருந்த இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த இளைஞர் கைது. ஈரோடு மாவட்டம் வரட்டுப்பள்ளம் அணையிலிருந்து பழைய ஆயக்கட்டு பாசன பகுதிகளில் உள்ள 4 ஏரிகளுக்கு தண்ணீர் திறப்பு.